சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக அமையட்டும். ஆமேன்.
எல்லோரும் சூழ்ந்துக்கிட்டாங்க. இந்த பொண்ணை கல்லால் அடித்து கொல்லணும். அவங்க கையில் கல் இருக்குது. அவங்க எல்லாம் வளைச்சி நெருக்கிக்கிட்டாங்க. தான் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்ச பொழுது ஆண்டவர் ஒரு விசை அந்த பொண்ணை பார்க்குறாரு. நீ போம்மா, இனி பாவம் செய்யாத. உலகம் பார்க்குற மாதிரி நம்ம ஆண்டவர் பார்க்க மாட்டாருங்க. உலகம் நம்மளை அற்பமாக, கேவலமாக, ஒரு உதாசீனமாக பார்க்கும். ஆனால் என் ஆண்டவர் உங்களை கனப்படுத்த பார்ப்பார். வேதம் இப்படியாக சொல்கிறது, நீ என் பார்வைக்கு அருமையானபடினாலே கனம் பெற்றாய். இந்த நாளில் கர்த்தர் உங்களை கனம் பண்ணுவார். நிச்சயம் அவருடைய பார்வையினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தர் தொடர்ந்து ஆசீர்வதித்து நடத்துவார். தொடர்ந்து இந்த சம் நம்ம சேனலை லைக் பண்ணி, share பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஆமென்.
எல்லாம் துள்ளுதையா, என் நினப்பாக இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா. அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான், ஆதரவும் நீங்க தான், ஆறுதலும் நீங்க தான். அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீ.